அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. ஒரு அமெரிக்கன் விஞ்ஞானி ஒருமுறை சவுதி அரேபியாவுக்கு வந்து ஹஜர் அல் அஸ்வத் என்று அழைக்கப்படும் கருப்புக்கல் சொர்க்கத்தின் பொருள் அல்ல, ஆனால் ஒரு சாதாரண விண்கல் துண்டு மட்டுமே என்று நிரூபிப்பேன் என்று தைரியமாக கூறினார். ஆனால் தனது ஆராய்ச்சியை தொடங்கிய பிறகு அவர் அத்தகைய ஒரு அதிசயமான அனுபவத்தை சந்தித்தார். அது அவரது நம்பிக்கைகளை முழுமையாக மாற்றிவிட்டது. அவரால் இனி தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. இறுதியில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார். அல்லாஹு அக்பர். ஆனால் அவருக்கு என்ன நடந்தது? இந்த கருப்பு கல் ஏன் தண்ணீரில் மூழ்குவதில்லை? இந்த கருப்பு கல்லின் ஒரு துண்டு ஏன் இங்கிலாந்துக்கு கொண்டு செல்லப்பட்டது? இந்த அதிசயமான கேள்விகளுக்கு பதில்களை கண்டுபிடிக்க முதலில் இந்த கருப்பு கல் எப்படி பூமிக்கு வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருநாள் இந்த புனிதமான கருப்பு கல்லை முத்தமிட வேண்டும் என்று நீங்கள் கனவு காண்கிறீர்களானால் கமெண்ட்களில் இன்ஷா அல்லாஹ் என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதனால் பயணத்தை தொடங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான பார்வையாளர்களே. அரபியில் இந்த புனித பொருளை ஹஜர் அல் அஸ்வத் என்று அழைக்கின்றனர். ஆங்கிலத்தில் அது பிளாக்ஸ்டோன் என்று அர்த்தம். இது புனித காபாவின் கிழக்கு மூலையில் அமைக்கப்பட்டுள்ளது. விசுவாசிகளும் அறிஞர்களும் ஆர்வத்தின் மையமாக நீண்ட காலமாக இருந்து வருகிறது. இஸ்லாமில் அதன் இருப்பு ஆழமான ஆன்மீக மற்றும் சின்னமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. ஆனால் அதன் உண்மையான தோற்றத்தின் ரகசியம் பல்வேறு துறைகளில் உள்ள மக்களிடம் ஆர்வத்தை தூண்டுகிறது. கருப்பு கல்லுக்கு நீண்ட மற்றும் அர்த்தமுள்ள வரலாறு உள்ளது. அது இஸ்லாமின் மிக முக்கியமான கற்களில் ஒன்றாக்குகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை இந்த கல் புனித காபாவின் பகுதியாக தொடர்கிறது. ஆழமான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கருப்பு கல் முதலில் பூமிக்கு வந்தது பற்றி வெவ்வேறு கதைகள் உள்ளன. ஒரு கதை சொல்வது, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து அனுப்பப்பட்டபோது இந்த கல்லும் சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்தது என்று. அல்லாஹுவுக்கான முதல் வழிபாட்டு இடத்தை கட்ட வேண்டிய இடத்தை சரியாக குறிப்பிடுவதற்கு அது நோக்கமாக இருந்தது. ஆனால் மிகவும் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பதிப்பு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவரது மகன் நபி இஸ்மாயில் சலாம் ஆகியோருடன் தொடர்புடையது. இந்த கதையின்படி அல்லாஹ்வின் கட்டளைப்படி அவர்கள் காபாவை கட்டும்போது கட்டுமானத்தின் இறுதி கட்டத்தை அடைந்தனர். அந்த நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்களில் ஒன்றில் ஒரு இடைவெளியை கவனித்தார். அவர் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிடம் அந்த இடத்தில் சரியாக பொருந்தும் ஒரு கல்லை தேடச் சொன்னார். இஸ்மாயில் எல்லா இடங்களிலும் பார்த்தார். ஆனால் சரியான கல்லை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் தந்தையிடம் திரும்பி வந்தபோது சுவரில் ஒரு அழகான பிரகாசமான கல் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அது எங்கிருந்து வந்தது என்று அவர் தந்தையிடம் கேட்டார். நபி இப்ராஹிம் அலைஹிசலாம் அவரிடம் சொன்னது, தேவதூதர் ஜிப்ரீல் அலைஹிசலாம் அதை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்தார் என்று.
கருப்பு கல் பற்றி மேலும் சொல்வது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஒரு உண்மையான ஹதீஸும் உள்ளது. சொர்க்கத்திலிருந்து முதலில் இறங்கி வந்தபோது கல் வெள்ளையாக இருந்தது, பாலை விட பிரகாசமானது என்று அவர் சொன்னார். ஆனால் காலப்போக்கில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு அதை தொட்ட மக்களின் பாவங்கள் காரணமாக அது கருப்பாக மாறியது. நவீன காலத்தில் கருப்பு கல்லின் ரகசியமும் அழகும் தொடர்ந்து கவனத்தை ஈர்க்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் சவுதி அரேபியா அரசு மேம்பட்ட புகைப்பட நுட்பங்களை பயன்படுத்தி கல்லின் உயர் ரெசல்யூஷன் படத்தை வெளியிட்டது. படம் நாற்பத்தொன்பதாயிரம் மெகா பிக்சல்களுடையது, உருவாக்க ஐம்பது மணி நேரத்துக்கும் மேல் எடுத்தது. இந்த படத்திலிருந்து கருப்பு கல் முழுமையாக கருப்பு அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. அதில் இன்னும் இலகுவான நிழல்கள் மற்றும் விவரங்கள் உள்ளன. அது பெரும்பாலான மக்கள் ஒருபோதும் பார்த்திராதது. காபாவில் அமைக்கப்பட்டுள்ள முதன்மை கருப்பு கல்லுக்கு கூடுதலாக உலகின் பல்வேறு பகுதிகளில் சில சிறிய துண்டுகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அத்தகைய ஒரு துண்டு துருக்கியின் இஸ்தான்புல்லில் உள்ள சுல்தான் அஹ்மத் மசூதியில் வைக்கப்பட்டுள்ளது. மற்றொன்று இங்கிலாந்தில் உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் இந்த புனித கல்லின் ஒரு துண்டு எப்படி இங்கிலாந்துக்கு வந்தது? அதன் மத மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் காரணமாக பிளாக்ஸ்டோனுக்கு எப்போதும் பொது கவனம் கிடைத்தது, குறிப்பாக புவியியல் துறையில் உள்ள ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும். அவர்களில் பலர் இந்த தனித்துவமான கல் எப்படி உருவானது, ஏன் உருவாக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள விரும்பினர். அதனால் விஞ்ஞான ஆய்வுக்கு கருப்பு கல்லின் ஒரு துண்டு இறுதியில் இங்கிலாந்துக்கு வந்தது. அங்கு அதை மேலும் நெருக்கமாக ஆய்வு செய்ய முடிந்தது. பல ஆண்டுகள் ஆராய்ச்சிக்குப் பிறகு விஞ்ஞானிகள் கருப்பு கல்லின் தோற்றம் பற்றி வெவ்வேறு கருத்துக்களை முன்வைத்தனர். ஒரு பிரபலமான கோட்பாடு கல் ஒரு விண்கல்லிலிருந்து வந்தது என்று. இந்த கருத்து ஒரு சாட்டலைட் விண்கல் பட்டியலிலிருந்து வந்தது. அது கருப்பு கல்லை ஏரோலைட் விண்கல்லாக வகைப்படுத்தியது. சாதாரண கல்லுக்கு ஒத்த ஒரு வகை விண்வெளி பாறை, பெரும்பாலான விண்கற்களில் உள்ளதை விட குறைவான இரும்பு அல்லது நிக்கல் கொண்டிருக்கவில்லை. பால் பார்ச் ஒரு புவியியலாளரும் கனிம வல்லுநரும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழில் கருப்புக்கல் பற்றிய விரிவான அறிக்கையை வெளியிட்ட முதல் நபர். கல் சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிரிந்த ஒரு விண்கல்லின் துண்டு என்று அவர் நம்பினார். ஆனால் பல விவாதங்களுக்குப் பிறகு விஞ்ஞானிகள் இந்த கருத்தை நிராகரித்தனர். விரிவான ஆய்வுகள் காட்டியது கருப்புக்கல் தண்ணீரில் மிதக்கும் என்று அது அசாதாரணமானது. பொதுவாக விண்கற்கள் மிகவும் அடர்த்தியானவை, தண்ணீரில் வைத்தால் மூழ்கும். மேலும் கருப்புக்கல்லுக்கு ஒத்த சிறப்புகள் கொண்ட ஒரு விண்கல் பாறையும் விஞ்ஞானிகள் ஒருபோதும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த காரணங்களால் விஞ்ஞானிகள் கருப்புக்கல்லை விண்கல்லாக உறுதியாக அழைக்க முடியாது என்று முடிவு செய்தனர். கருப்புக்கல்லை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும்போது மற்றொரு கருத்து உருவானது. சில விஞ்ஞானிகள் அது ஒரு பியூமிஸ் கல் ஆக இருக்கலாம் என்று நினைத்தனர். பியூமிஸ் எரிமலை வெடிப்புகளிலிருந்து உருவாகும் ஒரு வகை பாறை. எரிமலைகள் வெடிக்கும்போது சிலிக்கா நிறைந்த மாக்மாவை வெளியிடுகின்றன.
பியூமிஸ் கற்கள் இலகுவானவை மற்றும் அடர்த்தி குறைந்தவை, அதனால் அவை தண்ணீரில் மிதக்கும். இந்த கருத்து நன்றாக பொருந்துவதாக தோன்றியது, ஏனெனில் கருப்பு கல் மிதக்கும் என்பது தெரியும். ஆனால் இந்த கோட்பாடு பலவீனமானது, ஏனெனில் அரேபிய தீபகற்பத்தின் புவியியல் ஆய்வுகள் காட்டியது அங்குள்ள எரிமலைகள் பியூமிஸ் கற்களை உற்பத்தி செய்யவில்லை என்று. அதனால் பிளாக் ஸ்டோனை இந்த பகுதியின் எரிமலை பாறைகளுடன் தொடர்புபடுத்த முடியாது. சில விஞ்ஞானிகள் பிளாக் ஸ்டோனை உலகின் மிக பழமையான பாறைகளில் ஒன்றாக இருக்கலாம் என்று கூறினர். பொதுவாக விஞ்ஞானிகளுக்கு கார்பன் டேட்டிங் போன்ற முறைகளை பயன்படுத்தி பாறைகளின் வயதை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் பிளாக்ஸ்டோனின் விஷயத்தில் அதன் சரியான வயதை நிர்ணயிக்க எந்த வழியும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மற்றொரு சுவாரஸ்யமான உண்மை, பிளாக்ஸ்டோனுக்கு ஒத்த ஒரு பாறையும் பூமியில் வேறு எங்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது. அதனால் சிலர் முடிவு செய்தது கருப்புக்கல் பூமியிலிருந்து வருவதில்லை என்பது. மேலும் அதன் அடர்த்தி அண்டத்தில் தெரிந்த அனைத்து பாறைகளிலிருந்தும் வேறுபட்டது, அதனால் அது ஒரு பெரிய பாறையின் பகுதி அல்ல. இன்னும் பதில்களை தேடிக்கொண்டிருக்கும்போது மற்றொரு கோட்பாடு முன்வைக்கப்பட்டது. கருப்புக்கல் ஒரு வகை இம்பாக்டேட்டாக இருக்கலாம் என்று.